பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். எங்களுடைய வழக்கமே அதுதான். எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? மாடு மேய்ப்போம். காட்டில் போய் மாடு மேய்ச்சிட்டு அங்கேயே சாப்பாடு கட்டிட்டு போயிடுவோம். இப்போல்லாம் ஹோட்டல்லாம் கிடையாது அப்போல்லாம், அதனால் கட்டிட்டு போயிடுவோம். அங்கேயே போய் சாப்பிட்டுட்டு திரும்பி மாடுலாம் ஓட்டிகிட்டு திரும்பி வந்துடும். அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அதை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொன்னோம். நேற்றைய பாசுரம் என்னன்னு பார்த்தோம், அக்கார அடிசில் பாசுரம். நேற்றைய பாசுரம் அக்கார அடிசில் பாசுரம். இன்னைக்கு தயிர் சாத பாசுரம், தத்தியோன்ன பாசுரம். ஏன்னா கண்ணனுக்கு யசோதை மாடு மேய்க்க போகும்பொழுது தயிர் சாதம் தான் பண்ணி கொடுப்பாளாம். அவளே ஏற்கனவே பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தின்னு இருக்கா, தயிருக்கு குறவே இல்லை, தயிர் சாதம் தான் பண்ணி கொடுப்பான். அது நம்ம பண்ணுற தயிர் சாதம் மாதிரி இருக்குமானா இருக்காது. அதாவது தயிர் சாதம் மித்த எல்லா சாதம் கூட பண்ணிடலாம்.